தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி பரபரப்பு அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி சற்று முன் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. என்னவென்று சொன்னால், வருடந்தோறும் மாவீரர் நாள் அனுசரிக்கப்படும். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள் தமிழகத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஊரில் நடத்தப்படும். இந்த வருடம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எந்த ஊரில் நடக்கப் போகிறது என்று நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஆவலுடன் இருந்தனர். தற்பொழுது நடக்கும் ஊர் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நாம் தமிழர் கட்சி மாவீரர் நாள் கூட்டம் நடைபெறுகிறது. மாலை நான்கு மணிக்கு நடைபெறுகிறது. செந்தமிழன் சீமான் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். ஆகவே தாய் தமிழ் உறவுகள், நாம் தமிழர் கட்சி உறவுகள் தயாராகிக் கொள்ளவும். இந்த வருடம் மாவீரர் நாள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நடைபெறுகிறது. சிவகங்கை மாவட்டம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சொந்த மாவட்டமாகும். சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியில் நடைபெறுகிறது. ஆகவே நாம் தமிழர் கட்சி உறவுகள் காரைக்குடி நோக்கி பயணிக்க தயாராகி கொள்ளவும்.